டிரம்புக்கு டிம் குக் கொடுத்த பரிசு வெள்ளை மாளிகையில் நடந்த சீக்ரெட் சம்பவம். அமெரிக்காவில் தங்கள் உற்பத்தி தளத்தை விரிவாக்க ஆப்பிள் நிறுவனம் 100 பில்லியன் டாலர்கள் கூடுதல் முதலீடு செய்வதாக அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பை வெளியிடும் முன் ஆப்பிள் நிறுவன தலைமை நிர்வாக அதிகாரி டிம் குக் அப்போதைய அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புக்கு ஒரு சிறப்பு பரிசையும் வழங்கினார். அதாவது புதன்கிழமை அமெரிக்க நேரப்படி வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பின் போது டிம் குக் அப்படி ட்ரம்புக்காகவே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட ஒரு கண்ணாடி கலைப்பொருளை பரிசளித்தார். இந்த கண்ணாடிக்கு 24 கேரட் தங்கத்தால் ஆன அடித்தளம் இருந்தது. இந்த பரிசு பெட்டி கலிபோர்னியாவில் தயாரிக்கப்பட்டது என்றும் இந்த கண்ணாடி முன்னாள் அமெரிக்க கடற்படை வீரரால், அதாவது US marine corps corporal வடிவமைக்கப்பட்டது என்றும் டிம் குக் தெரிவித்துள்ளார். அந்த கடற்படை வீரர் தற்பொழுது ஆப்பிள் நிறுவனத்தின் பணிபுரிந்து வருகிறார். பரிசு அளித்த பிறகு ஆப்பிள் நிறுவன அமெரிக்காவில் தங்கள் உற்பத்தி தளத்தை விரிவுபடுத்துவதற்கான திட்டங்களை அறிவித்தது. இதன்படி அமெரிக்காவில் தயாரிக்கப்படும் அரிய வகை காந்தகங்கள், அதாவது ரேர் எர்த் மேக்னெட்ஸ் மட்டுமே இனி பயன்படுத்தப் போவதாக டிம் குக் கூறினார். இந்த அரிய வகை காந்தகங்களை அமெரிக்காவில் உள்ள ஒரே ஒருங்கிணைந்த தயாரிப்பு நிறுவனமான MP materials தயாரிக்கும் MP materials நிறுவனத்துடனான இந்த ஒப்பந்தத்தின் மூலம் டெக்சாஸில் உள்ள அதன் உற்பத்தி ஆலையை விரிவாக்கம் செய்ய உள்ளது. மேலும் கலிபோர்னியாவில் ஒரு அதிநவீன மறுசுழற்சி ஆலை அமைக்கவுடன் ஆப்பிள் திட்டமிட்டுள்ளது. ஆப்பிள் நிறுவனத்தின் இந்த முடிவால் அமெரிக்காவின் 12 மாநிலங்களில் உள்ள 24 தொழிற்சாலைகளில் ஆப்பிள் நிறுவனத்துக்காக 19 பில்லியன் சிப்கள் அப்படி தயாரிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். ஆப்பிள் நிறுவனம் ஏற்கனவே அறிவித்திருந்த 500 பில்லியன் டாலர் முதலீட்டின் தற்பொழுது கூடுதலாக 100 பில்லியன் டாலரை முதலீடு செய்துள்ளது. இதன் மூலம் அடுத்த 4 ஆண்டுகளில் அமெரிக்காவில் மொத்தம் 600 பில்லியன் டாலரை முதலீடு செய்ய ஆப்பிள் நிறுவனம் உறுதி பூண்டுள்ளது. மேலும் அடுத்த ஆண்டுகளில் அமெரிக்கா முழுவதும் 20,000 புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் திட்டமிட்டும் உள்ளது. அமெரிக்க அதிபர் இறக்குமதி பொருட்களுக்கு அப்படி கூடுதல் வரி விதிக்கும் சூழலில் ஆப்பிள் நிறுவனத்தினுடைய இந்த நடவடிக்கை ஐபோன் மற்றும் பிற பொருட்களுக்கான வரி விதிப்புகளிலிருந்து தப்பிக்க ஒரு முக்கிய தந்திரோபாய முடிவாக கருதப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.